தமிழ் வளர்ச்சி தமிழ் பண்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ் வளர்ச்சி தமிழ் பண்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நாளெல்லாம் எங்களை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் ஆட்சி மொழி தமிழ் பண்பாடு மற்றும் தொல்லியல் துறை அமைச்சர் ஐயா இந்த நல்லதொரு நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற இந்த கரூர் மாவட்டத்தின் முக்கிய
புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு முதல் வணக்கம். ஒரு நாடக கலைஞராக தன் வாழ்க்கையை தொடங்கி
அடுத்து திருமதி மு. பிரபலகுமாரி, சின்ன ஆண்டான் கோயிலை சேர்ந்த ஓவிய கலைஞர், ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டிற்கான கலை
வந்து கலை பண்பாட்டுத்துறை கீழே வரும். அநேகமாக இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே அது மூலம் அட்மினிஸ்டர் பண்ணுற மாதிரி அதை டிசைன் பண்ணியிருக்கிறோம். இந்த ஒரு வாரத்தில் அது நடக்கும். நாங்கள் இந்த ஆண்டு நாம் பண்ண போகிறது நான்கு இடங்கள்ல தான். கொடுமணல் ஈரோட்டில் ஒன்று பண்ணுறோம், கீழடியில் கொஞ்சம் பெரிய அளவில் பண்ண போகிறோம் இந்த ஆண்டு வந்து. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் இன்னொரு அகழ்வாய்வு நம்ம இந்த ஆண்டு பண்ண போகிறோம். கண்டிப்பாக வந்து கரூரில் இருக்கக்கூடிய ஏற்கனவே எடுத்த சான்றுகளை வைத்து அர்த்தப்படுத்தும் பணி நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இது வரைக்கும் அறுபது அகழ்வாய்வு பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில். நம்ம பண்ணது ஏஎஸ்ஐ பண்ணது நூற்றி நாற்பது பண்ணியிருக்கிறாங்க. அந்த இரநூறையும் எடுத்து ஒரு மாலையாக தொடுத்து தமிழர் பண்பாட்டை உலகுக்கு அறிவிக்கும் பணி இப்போ நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். அனலிட்டிக்ஸ்ன்ற ஒரு விஷயம் பகுப்பாய்வு செஞ்சு அதை வந்து கண்டறிந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு பக்கம் கீழடி, ஒரு பக்கம் பற்றைப்பெரும்புதூர், இன்னொரு பக்கம் ஆதிச்சநல்லூர், இன்னொரு பக்கம் கரூர்லேயே ஏற்கனவே ஏஎஸ்ஐ பண்ண ஆய்வுகள் இருக்குது நிறையா. இது எல்லாத்தையும் ஒரு மாலையாக தொடுத்து தமிழர் நாகரிகம் இதுதான் என்ற ஒரு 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 புத்தகமாக கொண்டு வர்றதுக்கு நாங்கள் முயற்சி பண்ண போகிறோம். ஏன்னா கீழடி மட்டும் கிடையாது, உங்களுக்கு கீழடினால இன்னைக்கு உலகமே பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம அதுக்கு உபயோகப்படுத்தின தொழில்நுட்பங்கள் எட்டு தொழில்நுட்பங்களை அங்கே யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ சேரநாட்டை சேர்ந்த முசிறிப்பட்டினம் இப்போ வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அது இருக்கிறது கேரளாக்குள்ளே இருக்குது. அது அளவுக்கு நம்ம வந்து கரூர்லேயும் கிடைக்குன்ற எங்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக ஒரு பெர்ஸ்பெக்டிவ் பிளான் தீட்டி இருக்கிறோம். ஒரு தொலைநோக்கு பார்வையோட தொல்லியல் என்பது எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நதிக்கரை நாகரிகங்களாக இப்போ பார்த்து எடுத்துட்டு இருக்கோம். மேலே பாலாறுல இருந்து கீழே தாமிரபரணி வரைக்கும் நம்ம எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அமராவதி ஆற்றங்கரை மிக முக்கியமான ஒரு இடமா இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதுக்கு எல்லா முயற்சிகளையும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். முதல்வர் அவர்கள் இப்போ இந்த துறைக்கு அடிஷ்னலாக போஸ்டிங்ஸ் ஃபில்லப் பண்ணுறதுக்கு சாங்ஷன் கொடுத்துருக்கிறாரு. ஒரு தொண்ணூற்றி மூணு பேர் போல் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த ஆண்டு வந்து. ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற ஆர்கியாலஜிஸ்டே ஒம்பது பேர் தான். அந்த ஒம்பது பேர் வச்சு இதுக்கு மேலே பண்ண முடியாது. அதனால் அதை அதிகப்படுத்துறதுக்கு முதல்வர் அவர்கள் இப்போ அனுமதி தந்திருக்கிறாரு. அந்த ரிக்ரூட்மெண்ட் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நடக்க இருக்கிறது. வெகு விரைவில் அதுவும் வந்தவுடனே கரூர் போன்ற இடங்களில் கண்டிப்பாக அதை அதிகப்படுத்துவோம்னு நான் உறுதி.